சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாகிருக்கு. அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பேருந்துகளில் பயணிக்கிறதுக்கு இலவசம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது அனைவருக்குமே பொருந்துமா இல்லை ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தானா, இதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக அரசு பார்த்திங்கன்னா பெண்களுக்காக நிறைய விதமான சலுகைகள், அறிவிப்புகள்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. அதுவும் பெண்களுக்கும் திருநங்கைகளுக்கும் இலவசமாக பேருந்தில் பயணம் செய்யலாம், இந்த மாதிரி நிறைய சலுகைகள் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதனால் பெண்களால் மாதம் 1000 ரூபா மிச்சப்படுத்த முடிகிறதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. பேருந்துகளில் பயணம் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. இலவசமாக பயணிக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னாவே போதுமானது. ஸோ யாரெல்லாம் இலவசமாக பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்க ஒரு டோக்கன் அப்படிங்கிறத வாங்குற மாதிரி இருக்கும். இது எப்போ இருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா போன வருடம் டிசம்பர் 21, 2024 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்போ முடிய போகுது இந்த டோக்கன் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 31, 2025 தான் கடைசி தேதி அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே இந்த டோக்கன் அப்படிங்கிறத நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டோக்கன் மூலமாக நீங்கள் ஜனவரி மாதம், அதாவது இந்த மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரையும் இலவசமாக பேருந்துகளில் பயணம் செஞ்சுக்க முடியும். ஒரு மாதத்துக்கு 10 டோக்கன்கள் அப்படின்ற அடிப்படையில் 6 மாதத்துக்கு எவ்வளோ டோக்கன் தேவைப்படுதோ அத்தனை டோக்கனும் வந்து உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் கட்டணம் இல்லாமல் பயணிச்சுக்க முடியும். இப்போது அந்த டோக்கனை எப்படி வாங்குறது, அதற்கு என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்ககிட்ட கண்டிப்பாக ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை அப்படின்றது இருக்கும். அப்புறம் வயது சான்றுக்காக ஆதார் கார்டு ப்ரூஃப், இல்லைனா ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ், இல்லைனா வாக்காளர் அடையாள அட்டை, இதில் ஏதாச்சும் ஒன்றை கொண்டு போகலாம். அண்ட் 2 கலர் ஃபோட்டோ வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு தான் நீங்கள் போயிட்டு அந்த டோக்கனை வாங்குற மாதிரி இருக்கும். எங்கே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 42 மையங்களில் வார விடுமுறையின்றி அனைத்து நாட்களும் காலை 8 மணி முதல் இரவு 7:30 மணி வரை வழங்கப்படும். இவை வழக்கம் போல் அந்தந்த பணிமனை அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இந்த இலவச பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கட்டாயமாக அந்த டோக்கன் அப்படின்றத நீங்கள் வாங்கியே ஆகணும். ஸோ அதற்கு நான் சொல்லியிருக்க இடத்துக்கு போயிட்டு நீங்கள் தேவையான ஆவணங்களோட போகிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த டோக்கன் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. அது மூலமாக நீங்கள் ஜூன் மாதம் வரையும் வந்து இலவசமாக பேருந்துகளில் பயணம் மேற்கொள்ள முடியும். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.